புரட்டாசி மூன்றாவது சனிக்கிழமை நவராத்திரி நமக்கு ஸ்டார்ட் ஆயிடுறது. நவராத்திரி ஸ்டார்ட் ஆகி மூன்றாம் நாள் அன்னைக்கு நம்ம செய்ய வேண்டிய வழிபாடு என்ன?
அதனால் கொலு வைக்கிற அன்னைக்கு இந்த மாவிளக்கும் ஏற்றலாமா? அப்போது நான் ஒருத்தங்கள்கிட்ட நான் மூணாவது வாரம் இருக்கேன், நீங்கள் ஏற்றுங்க அப்படிங்கும்போது, இல்லை இல்லை கொலு வச்சுருக்கிறச்சே அம்பாள் வந்து தபஸ் வழிபடலாம்.
இருக்கா?
சிகப்பு அப்படின்னாலே கெட்டது எல்லாத்தையும் விளக்கக்கூடியவள் அப்படின்னு அர்த்தம். அதனால் இன்றைய நெய்வேத்தியமும் நம்ம சிகப்பு நிறத்திலேயே வைக்கலாம். அதனால் மன சஞ்சலம், எப்போ பாரு மனசு விசாரப்பட்டுட்டே இருக்கிறவங்க அன்றைய நாளில் சந்திரனை பார்த்துட்டு சாப்பிட்றது. சந்திரகண்டா அப்படின்னு சொல்கிறோம். நிறைய பேர் அதை சந்திரகாந்தான்னு சொல்லுவாங்க. சந்திரன் வந்து சந்திரனினுடைய ஒளி, இன்றைக்கி ஒளின்னா பெரிய லி இல்லை, சின்ன லி, sound, sound of the moon அப்படின்னு. திருத்தியை திதி வந்து ஜென்ரலாக பஞ்சமியில் வாங்குறது தான் நல்லது.
சொல்றது
திருத்தியை திதி மூன்றாவது நாள் அன்றைக்கி சந்திரனை பாருங்கள், வளர்பிறை சந்திரன் அன்றைக்கி கண்டிப்பாக வானத்தில் அந்த சந்திரனை பார்க்குறது அவ்வளோ நல்லது. அப்போ பெருமாளை வந்து அன்றைக்கி நம்ம மாவிளக்கேற்றி திருப்பதி பெருமாளை பண்ணலாமா அப்படின்னு. அண்டு சில பேர் வந்து பிரம்மோற்சவம் மலையில் வந்து பிரம்மோற்சவம் நடக்கிற டைம்லேயுமே இது பண்ண மாட்டாங்க. நீங்கள் நிறைய படம் வந்து பார்த்துருப்பீங்க, பிக்சர் ஃபோட்டோ இருக்கும், அது வந்து சிகப்பு கலர் சாரீ கட்டிக்கிட்டு இருக்கும். அதனால் இன்றைக்கி வந்து அந்த அம்மனை, அந்த அந்த தேவியை வந்து நம்ம எப்படி உபாசனை பண்ணுறோன்னா,
ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அஸ்ட்ராலஜர் Bharathi Sridhar மேடம் தான் சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம் மேம்.
வணக்கம்மா.
மேம், நீங்கள் நவராத்திரியின் சிறப்புகள் சொன்னீங்க. அதே மாதிரி மாகாளய அமாவாசை இந்த ரெண்டு பதிவுமே ரொம்ப சிறப்பாக இருந்தது.
ம்
இன்னைக்கான டாபிக் மேம், புரட்டாசி மூன்றாவது சனிக்கிழமை நவராத்திரி நமக்கு ஸ்டார்ட் ஆயிடுறது. நவராத்திரி ஸ்டார்ட் ஆகி மூன்றாம் நாள் அன்னைக்கு நம்ம செய்ய வேண்டிய வழிபாடு என்ன மேம்?
ஏன்னா இந்த புரட்டாசி சனிக்கிழமைனால நிறைய பேர் மூணாவது சனிக்கிழமை பெருமாளுக்கு வந்து தளிகை போடணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ நீங்கள் அதையும் வந்து பண்ணலாம். மூணாவது சனிக்கிழமை நம்ம பெருமாளையும் வணங்கலாம். பட் ஜென்ரலாக என்ன பண்ணுவாங்கன்னா, சில பேர் வீட்டில் கொலு இருக்கும் பொழுது அம்பாள் அந்த தபஸில் அந்த இது இருக்கிறச்சு பெருமாளுக்கு வந்து விளக்கேற்ற மாட்டோம் அப்படின்னு சொல்லி ஒரு சிலர் வந்து அப்படியும் வந்து சொல்கிறாங்க. ஸோ இதெல்லாம் வந்து உங்களுடைய வீட்டு வழக்கம்தான். இப்போ எங்கள் வீட்டில் அது பார்க்க மாட்டாங்க, நாங்கள் பெருமாளுக்கு பண்ணோம். இப்போ எங்கள் வீட்டில் மாவிளக்கு ஏற்றுற வழக்கம் கிடையாது. எங்கள் அம்மா வீட்டில் தான் உண்டு, என் ஹஸ்பண்ட் சைடில் கிடையாது. அதனால் நான் மாவிளக்கு ஏற்றுறதே கிடையாது. யாராவது ஏற்றுறவங்க கூப்பிட்டாங்கன்னா அந்த வீட்டுக்கு போய்க்கிறது தான். அதனால் இப்போ எங்கள் அம்மா வீட்டு சைடில் கொலு வைக்கிற வழக்கம் கிடையாது. அதனால் கொலு வைக்கிற அன்னைக்கு இந்த மாவிளக்கும் ஏற்றலாமா? அப்போது நான் ஒருத்தங்கள்கிட்ட நான் மூணாவது வாரம் இருக்கேன் நீங்கள் ஏற்றுங்க அப்படிங்கும்போது, இல்லை இல்லை கொலு வச்சுருக்கிறச்சே அம்பாள் வந்து தபஸில் இருக்கா, அதனால் ஒரு தெய்வம் நமக்கு வீட்டில் இருக்கும்போது இன்னொரு தெய்வத்தை கொண்டாடக்கூடாதுன்னு அவங்க சொன்னாங்க. அதனால் இந்த மாதிரி டவுட்டு நிறைய பேருக்கு இருக்கும். நம்ம கொலு வைக்கிறோம், சாயந்தரம் அன்றைக்கி அம்பாள் உபாசனை பண்ணுறோம், அப்போ பெருமாளை வந்து அன்றைக்கி நம்ம மாவிளக்கேற்றி திருப்பதி பெருமாளை பண்ணலாமா அப்படின்னு. அண்டு சில பேர் வந்து பிரம்மோற்சவம் மலையில் வந்து பிரம்மோற்சவம் நடக்கிற டைம்லேயுமே இது பண்ண மாட்டாங்க. மலையில் பிரம்மோற்சவம் நடக்கிறதுனா வீட்டில் வந்து விளக்கு போட மாட்டாங்க. ஸோ இது எல்லாமே அவங்கவுங்க வீட்டோடைய வழக்கம்தான். அதனால் இதுக்கு ஸ்பெசிஃபிக்காக பண்ணலாமா வேண்டாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது உங்கள் வீட்டில் எப்படி வழக்கமோ அது படி பண்ணுங்கள். அண்டு இன்றைக்கி வந்து மூன்றாவது நாளும் கூட நம்மளுடைய நவராத்திரி ஆரம்பித்து மூன்றாவது நாள். ஸோ இன்றைக்கி என்ன தேவி, தேவியினுடைய ஒரு வடிவம் என்ன அப்படின்னா, இன்றைக்கி அவளை வந்து சந்திரகண்டா அப்படின்னு சொல்கிறோம். நிறைய பேர் அதை சந்திரகாந்தான்னு சொல்லுவாங்க. சந்திரன் வந்து சந்திரனினுடைய ஒளி. இன்றைக்கி ஒளின்னா பெரிய லீ இல்லை, சின்ன லீ, sound, sound of the moon அப்படின்னு சொல்கிறது. ஸோ சந்திரனினுடைய ஒளியில் எல்லா விதமான தீமைகளும் விலகும் அப்படிங்கிறதான். இவ எப்படி இருப்பா பார்க்கறதுக்குன்னா, நம்ம வந்து அந்த யா சிம்ம வாகினின்னு சொல்கிறோம் இல்லையா, சிம்மத்தில் பத்து கைகளோட ஒரு துர்கை இருப்பாள். நீங்கள் நிறைய படம் வந்து பார்த்துருப்பீங்க, பிக்சர் ஃபோட்டோ இருக்கும். அது வந்து சிகப்பு கலர் சாரீ கட்டிக்கிட்டு இருக்கும். அதனால் இன்றைக்கி வந்து அந்த அம்மனை, அந்த அந்த தேவியை வந்து நம்ம எப்படி உபாசனை பண்ணுறோன்னா, அந்த சிகப்பு கலர் கட்டின சாரியில் அந்த அம்மாவை வந்து நம்ம பூஜை பண்ணுறது தான் இன்றைக்கி. ஸோ இவளை வந்து சந்திரகண்டா அப்படின்னு சொல்கிறோம். இன்றைய நிறம் வந்து சிகப்பு. ஸோ சிகப்பு நிறம் வந்து உடுத்தி நம்ம வந்து அந்த அம்மனை வழிபடலாம். சிகப்பு அப்படின்னாலே கெட்டது எல்லாத்தையும் விளக்கக்கூடியவள் அப்படின்னு அர்த்தம். அதனால் இன்றைய நெய்வேத்தியமும் நம்ம சிகப்பு நிறத்திலேயே வைக்கலாம். நீங்கள் சுண்டல் பண்ணுறதா இருந்தால் ராஜ்மா பண்ணுங்கள். ராஜ்மா வந்து நல்லாயிருக்கும் சுண்டல் பண்ணி சாப்பிட்றதுக்கும். ஸோ அது சிகப்பு கலரில் தான் இருக்கும், ரெட் பீன் அது. நம்ம சாப்பாடு வைக்கிறதா இருந்தால் சுவாமிக்கு வந்து புளியோதரை நெய்வேத்தியம் பண்ணி நம்ம வந்து பண்ணலாம். அண்ட் இன்றைக்கி நம்ம எல்லாருக்கும் நெய்வே வெத்தலை பாக்கில் வச்சு கொடுக்கறது சிகப்பு நிறத்தில் சிந்தூர் நம்ம பொட்டு வச்சு கொடுக்கலாம். இல்லைன்னா நம்ம ப்ளவுஸ் பிட்டும் வச்சு கொடுக்கலாம். சிகப்பு நிறத்தில் இருக்கக்கூடிய அந்த மலரால் அர்ச்சனை பண்ணுறது நல்லது. அதனால் செவ்வரளி யூஸ் பண்ணுங்கள்.
மேம், அன்றைய தினம் வந்து திருதியை திதி வருது. அந்த மூன்றாவது நாள் சனிக்கிழமை திருதியை திதி சேர்ந்து வரதால அன்னைக்கு வாங்க வேண்டிய மங்கள பொருட்கள் அப்படின்னு ஏதாவது இருக்கா மேம்?
ம் திருத்தியை திதி வந்து ஜென்ரலாக பஞ்சமியில் வாங்கிறது தான் நல்லது. திருத்தியை திதி மூன்றாவது நாள் அன்றைக்கி சந்திரனை பாருங்கள், வளர்பிறை சந்திரன் அன்றைக்கி கண்டிப்பாக வானத்தில் அந்த சந்திரனை பார்க்குறது அவ்வளோ நல்லது. மூன்றாம் பிறை அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த மூன்றாம் பிறையை பாருங்கள். பட் அன்றைக்கி வந்து ஜென்ரலி க்ளவுட்ஸ் மறைச்சிரும், பார்க்க கூடாது.
மூன்றாம் பிறை சந்திரனை நம்ம வானத்தில் பார்த்துட்டு அதுக்கப்புறம் சாப்பிட்றது நல்லது.
மேம், பொதுவாகவே என்ன மாதிரி பிரச்சனை இருக்கிறவங்க வந்து பர்டிகுலராக அன்றைய தினம் வந்து வழிபாடு செஞ்சு மற்றவங்களுக்கும் தானங்கள் கொடுத்தா சிறப்பு மேம்?
மனசஞ்சலம், ஜா ஜாதகத்தில் சந்திரன் மறைவில் இருந்தால் ஆறு நாலு எட்டு பன்னெண்டு பத்து இந்த இடங்களில் சந்திரன் இருந்தால் மறைவுன்னு சொல்லுவோம். அதனால் மன சஞ்சலம், எப்போ பாரு மனசு விசாரப்பட்டுட்டே இருக்கிறவங்க அன்றைய நாளில் சந்திரனை பார்த்துட்டு சாப்பிட்றது நல்லது.
மேம், நம்ம நவராத்திரியை பற்றி பொதுவாக பேசும்போது இந்த நவராத்திரி ஒன்பது நாட்களும் இந்தந்த மாதிரியான விஷயங்களை நம்ம இல்லங்களில் செய்யாமல் தவிர்ப்பது நல்லது அப்படின்னா எதை மேம் தவிர்த்துடலாம்?
சண்டை போடக்கூடாது. அம்மா நீங்கள் கொலு வச்சுருக்கீங்க, வீட்டில் அம்மனை வந்து உக்காத்தி வச்சுட்டு நம்ம கெட்ட வார்த்தையில் திட்டுறதும் கெட்ட வார்த்தையில் பேசுகிறதும் அதுக்கு அந்த பூஜைக்கு பலனே இருக்காது. ஸோ எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம வந்து மனசை கட்டுப்படுத்த முடியுமோ, எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம உணர்வுகளை கட்டுப்படுத்த முடியுமோ, ஸோ ஒரு கட்டுப்பாடான பீரியடு தான் இந்த ஒன்பது நாட்களும். அதை நம்ம வந்து கண்டிப்பாக ட்ரை பண்ணணும். ஏதோ சும்மா வச்சாங்க கொலு, நம்மளும் வைக்கிறோம், பத்து பேரை கூப்பிட்றோம் போகிறோம் அப்படிங்கிறது இல்லாமல் பெண்கள் குறிப்பாக வீட்டில் சண்டை போடாமல் அழாமல் மற்றவர்கள் மனசை புண்படுத்தாமல் இருக்கிறது நல்லது.
அன்றைய தினம் பர்டிகுலராக இந்த ஒரு பரிகாரம் நம்ம செஞ்சுக்கலாம் அப்படின்னா எதை மேம் ஸ்பெசிஃபிக்காக நீங்கள் சொல்லுவீங்க?
இப்போ துர்கைக்கு வந்து இப்போ க ஏழாம் இடத்துல செவ்வாய் இருக்குது, செவ்வாய் தோஷம் இருக்கிறவங்க அவங்கெல்லாம் போய் பரிகாரம் பண்ணுறது நல்லது. துர்கையை அன்றைய நாளில் வணங்கலாம். ஸோ இந்த அக்டோபர் அஞ்சாம் தேதி சனிக்கிழமை, மூன்றாவது புரட்டாசி சனிக்கிழமை அன்னைக்கு செவ்வாய் தோஷம் இருக்கிறவங்க துர்கைக்கு போய் வழிபாடு செய்யலாம். துர்கையை போய் ராகு காலத்தில் விளக்கேற்றலாம்.
ரொம்ப அழகா சிறப்பா புரட்டாசி மூன்றாவது சனிக்கிழமை, அதுவும் நவராத்திரி என்ன மாதிரி வழிபாடுகள் செய்யலாம் அப்படின்னு நீங்க சொன்னது வெகு சிறப்பா இருந்தது மேம்.
நவராத்திரி.
நன்றி.
நன்றி மேம்.